Lot for your lovely word sir, ரொம்ப ரொம்ப thanks. Chandru என் முதல் பட டைரக்டர். சினிமா சரி கமர்ஷியலாக இல்லை, ரொம்ப சீரியஸான கண்டென்ட் அப்படின்னு சொன்னதப்போ சரி அதுக்கு என்ன இன்னொரு படம் பண்ணுவோம் அப்படின்னு. இல்லை நான் கொஞ்சம் சினிமா கற்றுக்கணும் அப்படின்னா, என்னவா கற்றுக்கணும், ஏதோ ஒரு சினிமாவில் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு he went out from his director's cap, போய் ப்ரொடக்ஷனில் பேப்பர் ராக்கெட்டில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை பார்த்தாரு. கொஞ்சம் தெரிஞ்சதுனால கிரு மேம் கிட்ட கேட்டோன்னே லைக் ஓகே கண்டிப்பாக ப்ரொடக்ஷனில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு so he learn production there. So இந்த ப்ரொடக்ஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு நாள் ஷூட்டிங்கில் பிள்ளையார் சொல்லின்னு ஒரு ஃபேமிலி ட்ராமா ஒரு படம் பண்ணி பண்ணி முடிச்சிட்டேன். டெஃபினட்டாக கொஞ்ச நாளில் ரிலீஸ் ஆகும் இந்த படம் முடிச்சதுக்கப்புறம். அந்த படம் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் டைரக்டர் வந்து ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு, கண்டிப்பாக சொல்லு, no problem, but five minutes என்னை impress பண்ணு அப்படின்னு சொன்ன சொல்லி உட்காந்தா உட்காந்து ரெண்டு வாட்டி பிரேக் எடுத்தேன். இந்த மாதிரி என்னை சிரிக்க விடுற கொஞ்ச நேரம், ஏன் அடுத்த ஜோக் அடுத்த ஜோக் சொல் சொல்லிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் கேப் கொடுத்து என்னை சிரிக்க சிரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸ் பண்றதுக்கு டைம் குடிக்காம சிரிக்க வச்சாரு. So I was like okay கண்டிப்பாக நம்ம பண்றோம், பட் எப்படி பண்ணுவோம் அப்படின்றது will discuss there. Again Chandru comes back. Chandru கிட்ட கேட்டுட்டு தென் அவர் சொன்னார், கதையா நல்லா இருக்குங்க, பட் கமர்ஷியலா எப்படி எடுத்து போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த கேரக்டர்ஸ் உருவாக்கணும். நான் கேட்ட கேள்வி இருந்தா ஏன் இந்த படம் பார்க்கணும், Dheeraj யாரு, is a doctor, அவன் நடிச்சதுக்காக படம் பார்க்கணுமா, படம் பார்க்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த characters right and left, they are your angels, they will travel with you. So இதுதான் ரீசன் பிஹைண்ட் அப்படின்னு. சரி ஓகே இதை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும், ஸோ அந்த வேலையை ஃபர்ஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படம் ரிலீஸ் டேட் ஃபிக்ஸே பண்ணல இன்னும், ஆனால் உங்களை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கோம். So please do justice for that also. Smruthi, lovely working to you and you been great. Thank you for being a part of this movie. Vetri, இவங்களோட பற்றியெல்லாம் பியூட்டிஃபுல்லாக மீரான் சொல்லிட்டாரு. டைரக்டருக்கு எம் ஸ்கொயர்னு பேர் வச்சிருக்கோம், MeeraMahadhi அப்படின்னு, நான் ஷார்ட்டாக இருக்குமே அப்படின்னு. So thanks Vetri for being a part and you done lovely. எல்லா ஃப்ரேம்ஸும் கிறிஸ்பா, எங்கே கட் பண்ணணும், மிஷ்கின் சார் சொன்ன மாதிரி எங்கே கரெக்டாக கட் பண்ணணும் அப்படின்றது. ஆக்சுவலி மிஷ்கின் சார் சொல்லணும்னா சைக்கோ படம் ஷூட்டிங்கில் நான் ஒரு நாலஞ்சு வாட்டி ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன். இந்த லென்ஸ் ஸ்டோரியெல்லாம் அங்கே நான் லைவ்ல பார்த்துருக்கேன். கேமராமேன் வந்து சொல்றாரு அந்த லென்ஸில் இந்த லென்ஸ் போகிற அப்படின்னு உட்காந்துட்டு. அண்ட் எடிட்டிங்ல I seen as editor, எடிட்டிங்ல கரெக்டாக எந்த ஃப்ரேம் எங்கே கட் பண்ணணும் அப்படியே போயிட்டு இருக்கோம், டப் கட் அப்படின்னு. அது அதெல்லாம் அப்போ புரியல. இப்போ வெற்றி பண்றப்போ I could understand what he was thinking then.
Thank you sir for being a part of my journey. And um, and uh, I heard that you're going, you're being a music director in your upcoming movie. Congrats for that also, sir. And uh, that's all. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அட்லி அங்கே இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம், மீரா இங்கே இருக்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம். So we want all your support. Please do justice. எல்லார் வீட்டுக்கும் போய் அஹ், சேர்த்து விட்ருங்க இந்த படத்தை. Will again release முன்னாடி அகைன் இன்னொரு ப்ரெஸ் ரிலீஸில் பார்ப்போம். நன்றி.